வணக்கம் மக்களே. தமிழ்நாடு சட்டமன்றத்துல புரட்சித் தலைவி அம்மா அவர்களினுடைய கன்னி பேச்சை பத்தியும் இன்றைய சட்டமன்றத்தினுடைய நிலைமையை பத்தியும் பார்க்கலாமா?
மக்களால் எனது தலைமையிலான அரசு, மக்களுக்காகவே எனது தலைமையிலான அரசு. எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
1987ஆம் ஆண்டு புரட்சி தலைவரினுடைய மறைவுக்கு பின்னாடி 1989ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கு சட்டமன்ற பொதுத் தேர்தல் நடக்குது. அதுல திமுக ஆட்சியை பிடிக்குது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரா பதவி ஏற்கிறாங்க. அந்த சட்டமன்றத்தினுடைய சபாநாயகரா தமிழ் குடிமகன் அப்படிங்கிறவர் பொறுப்பேற்கிறாரு. அந்த சட்டமன்றத்துல புரட்சி தலைவி அம்மா அவர்களினுடைய கன்னி பேச்சுல மூணு விஷயங்களை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொல்றாங்க. சபாநாயகரே, நீங்கள் ஒரு கட்சியிலிருந்து மட்டும்தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க. ஆனா இந்த சட்டமன்றத்துல பல கட்சிகள் இருக்கு. எல்லா கட்சிகளுக்கும் சமமா நடுநிலைமையா நீங்க செயல்படணும் அப்படிங்கிறத முதல் விஷயமாவும், இந்த பாரம்பரியமிக்க சட்டமன்றத்துல பல தலைவர்கள் சில சிறப்பான செயல்களை செய்திருக்காங்க, அது மாதிரியே நீங்களும் செயல்படணும் அப்படின்ட்டு நான் விரும்புறேன் அப்படிங்கறத ரெண்டாவது விஷயமாவும், மூணாவது விஷயமா சட்டமன்றத்துல பேசக்கூடிய பேச்சுக்கள் தரம் வாய்ந்ததா இருக்கணும், அதற்கு சபாநாயகர் அதை உறுதிப்படுத்தணும் அப்படின்ட்டும் அதிமுக அதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கும் அப்படின்ட்டு தன்னுடைய கன்னி பேச்சிலேயே சபாநாயகருக்கான இலக்கணத்தை சிறப்பான முறையில சொன்னாங்க. இது அப்படியே ஒரு காட்சியை எடுத்து வச்சிருவோமா? இன்னொரு காட்சிக்கு வந்தோம் அப்படின்னா, இந்த விடியா ஆட்சி, அந்த ஆட்சி நடத்துற சட்டமன்றம், இந்த சட்டமன்றத்திற்கு துளியும் தகுதியே இல்லாத சபாநாயகரா அப்பாவு அவர்கள். சும்மா ஒண்ணும் சொல்லல மக்களே. சட்டமன்றத்துல சட்டமன்ற உறுப்பினர்கள் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு அமைச்சருக்கு பதிலா அவரே பதில் சொல்றது, சட்டமன்ற உறுப்பினர்கள் கேள்வி எழுப்புறதுக்கு கூட குறிப்பிட்ட நேரம் தராம அவங்கள தரந்தாழ்த்தி பேசுறது, சட்டமன்ற நிகழ்வுகளை நேரலப்படுத்த பயப்படுறது, அது மட்டும் இல்லாம இது ஏன் விருப்பம் அது ஏன் விருப்பம் அப்படின்ட்டு இஷ்டத்துக்கு சபாநாயகரனுடைய அதிகாரங்களையும் தகுதிகளையும் தெரியாம ஒருதலை பட்சமா செயல்படுறது அப்படிங்கிறது இந்த பாரம்பரியமிக்க தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு பெரும் கரும்புள்ளி என்பதுதான் மிகப்பெரிய வேதனை. அதனாலேயே இந்த விடிய ஆட்சிங்கிறது அகற்றப்பட வேண்டிய ஆட்சி மக்களே. நன்றி.